சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அண்ணே, நீங்க எழுந்த சொத்தை விட நான் உங்களுக்கு அதிகப்படியா செய்வேன். இது எங்க அம்மா மாயம்மா மேல சத்தியம். சரிம்மா, நான் போயிட்டு வரேன். வரேனே.
அண்ணே, ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டியா?
எதுக்கு?
எதுக்கா? அந்த ரவுடி வந்து அவ்ளோ கலாட்டா பண்ணிட்டு போனா எதுக்குன்னு கேக்குற? இன்ஸ்பெக்டர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னார்ல, மறந்துட்டியா?
மாப்பிள்ளை நிச்சயமா கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாரு. அந்த ஆள் என்ன அடி அடிச்சுட்டு போனா?
நான் ஒன்றும் அங்கே போல. இங்கே பார், போலீஸை கூப்பிட்டது நீ. அப்படி தேவையாக இருந்தா நீ ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட்டை கொடு.
என்ன நீ என்ன போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக சொல்ற? ஒரு குடும்ப பொண்ணு போற இடமா அது?
குடும்ப பொண்ணுங்க ஜெயிலுக்கு மட்டும் போகலாமா?
என்ன மாப்பிள்ளை, உங்க தங்கச்சி ஜெயிலுக்கு போனான்னு நீங்களே ஊர் முழுக்க போஸ்ட் அடிச்சு ஒட்டிடுவீங்க போல இருக்கு.
பின்ன என்ன, அவன் அவன் தங்கச்சிக்காக நியாயம் கேட்டு வந்து கத்திட்டு போனான். அதில் என்ன தப்பு? அதை பெருசுப்படுத்தி போலீஸ்கிட்ட போனா அங்கே என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம குடும்பமானத்தை நாமளே நம்ம வாயால தமட்டா அடிச்ச மாதிரி இருக்கும். பிரச்சனையை பெருசுப்படுத்த வேணான்னு பார்த்தா இவன் விடமாட்டா போல இருக்க.
ஆமா, நான் தான் இந்த வீட்டுல உனக்கு பிரச்சனையா தெரியறேன். என்னமோ என்னாலதான் உன் நிம்மதியை கெட்ட மாதிரி பேசுற.
என்ன மேடம் வாக்குவாதம் பலமா நடந்துகிட்டு இருக்கு? யாரை பத்தி? காஞ்சனாவோட அண்ணனை பத்தி தானே? அதுக்காக நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? வெளியில ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கான். இப்போ நான் அவனை பார்த்துட்டு தான் வரேன்.
என்ன சொல்றீங்க tamil? அவனை எப்படி வெளியில விட்டாங்க? நான் விட சொல்லலையே.
இது வரைக்கும் நீங்க கம்ப்ளைண்ட் எதுவும் எழுதி கொடுக்கலையே. நீங்க சொன்னதை மட்டும் வச்சுட்டு அவனை ரிமாண்ட்ல வச்சதே பெரிய விஷயம். அப்ப மட்டும் ராஜாவோட மனைவி என் புருஷனை காணணும்னு ஏபிஎஸ் கார்பஸ் மனு போட்டிருந்தாங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டருக்கே பெரிய பிரச்சனையா இருக்கும். என்ன தகச்சு போயிட்டீங்க? இதுக்கெல்லாம் தான் நான் இருக்கனே. என்கிட்ட மட்டும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா ராஜா தப்பிக்காம இருக்கிறதுக்கு என்ன வழி நான் சொல்லியிருப்பேன்.
சாரி tamil, எனக்கு சட்டுன்னு உங்க ஞாபகம் வரல.
நீங்க வாய் வழியா கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இது ஒரு சாதாரண பெட்டி கேஸா போயிடுச்சு. என்கிட்ட மட்டும் கேட்டிருந்தீங்கன்னா அத்துமீறி உள்ள நுழைஞ்சு இதை திருநா அதை திருநா, இல்ல உங்கள யாரையாவது கொலை பண்ண முயற்சி பண்ணா, இல்ல உங்களை கையை பிடிச்சி இழுத்தான்னு பெரிய கேஸா போட்டு வருஷ கணக்கில் உள்ள தள்ளியிருப்பேன்.
எவனாவது ஒன்றும் தெரியாதவனை பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளுறதே உனக்கு வேலையா போச்சு. இதுக்காக தான் வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டு டக் பண்ணிட்டு கையில் பிரீஃப் கேஸோட சுத்துறியா?
எஸ் பாலாஜி, இந்த tamil எப்பவுமே சொன்னதை சொன்னபடி செய்வான், நினைச்சதை நினைச்சபடி நடத்தி முடிப்பான்.
முடிப்பீங்க. இழிச்ச வாயன் எவனாவது கிடைச்சா நினைச்சதை நினைச்சபடியும் முடிப்பீங்க, சொன்னதை சொல்லபடியும் செய்வீங்க. இங்க பாருங்க சார், இந்த பிரச்சனையை தோட விட்டு உங்க வேலையை பாருங்க. உங்களுக்கும் தாம்மா இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்தி கோர்ட்டு கேஸுன்னு போகாம நிம்மதியை தேடுற வழியை பாருங்க.
ஆமா ஆமா ஆமா. ச்சே சார், நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க. அவர் எப்பவும் இப்படிதான் சலிச்சுக்குவாரு. அத்தை, நீங்களும் எங்களோட வாங்க. அந்த ரவுடி பையில என்ன பண்ணலாம், நாம 3 பேரும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணலாம்.
ம்,
வாங்க.
இந்தாடா காஃபி. டேய் ராஜா, இனிமே கொஞ்ச நாளைக்கு நீ வெளியே எங்கேயும் போக வேண்டாம், வீட்லயே இரு. எதுக்குடா போலீஸ் அது இதுன்னு வம்பெல்லாம்?
ஆமா, நான் பெரிய ரவுடி வேறு, தினம் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஏமா நான் நியாயத்துக்காக போனா அவன் உள்ள பிடிச்சி உட்கார வச்சுட்டான். அதுக்கு நான் என்ன பண்றது?
சரிடா, நீ காஞ்சனாவுக்காக சண்டை போட்டதெல்லாம் சரிதான். அந்த பாழா போனவளுங்க உன்னை போய் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டாளுங்களே.
அதான் என் தங்கச்சி என்னை காப்பாத்தி கூட்டி வந்துட்டால. ஏமா சும்மா தொண தொணன்னு.
என்னங்க வந்துட்டீங்களா?
ஏன் நான் அப்படியே ஆயுள் தண்டனை கைதியா இருந்துருவேன்னு பாத்தியாக்கு?
ஏன் இப்படி எல்லாம் அச்சு பிச்சுன்னு பேசுறீங்க? நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏதோ அவளோட நல்ல நேரம் அவ தப்பிச்சா.
யாரு தப்பிச்சிட்டா?
அதான் உங்க அருமை தங்கச்சி காஞ்சனா, அவ தானே உங்களை கொண்டு வந்து விட்டுட்டு போனா.
ஆமா.
வந்திருப்பா. எப்படி வராம இருந்திருப்பா? இல்ல நான் தான் விட்டுருப்பனா? வீட்டுக்கு போய் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள என் புருஷன் வரலன்னா உன்னை உண்டை இல்லைன்னு பண்ணிடுவேன்னு மிரட்டிட்டுல வந்தேன். அதான் பயந்து போய் உங்களை ரிலீஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கா.
ஏண்டி, என் தங்கச்சி பத்தி உனக்கு என்னடி தெரியும்? நான் லாக்கப்ல இருந்த விஷயம் முதல்ல என் தங்கச்சிக்கு தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்க, நீ அவ வீட்டுக்கு போய் கத்தணும்னு அவசியமே இல்லை. என் தங்கச்சியே ஓடோடி வந்து என்னை காப்பாத்திருப்பா. ஆடா, பைக்கில் வர்றப்ப கூட கேட்டேன், ஏமா இந்த விஷயம் உனக்கு எப்படிமா தெரியும்னு. அப்ப கூட உன்னை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலடி. இதுல இருந்து தெரிஞ்சுக்க, அவ உடம்புல ஒரு ரத்தம் நல்ல ரத்தம்னு.
இதே வாய்தான் உடம்புக்குள்ள சாக்கடை ஓடுதுன்னு எத்தனையோ தடவை சொல்லிருக்கு. வேணும்னா ஒரு மாதிரி, வேண்டாட்டினா ஒரு மாதிரின்னு பேசுற பழக்கம் உங்களுக்கு தான், எனக்கு இல்ல.
எம்மாடி, அவன் காஞ்சனாவை கண்ணா பின்னான்னு பேசினப்பெல்லாம் நீ தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்த. இப்ப நீ அவளை தூக்கி எறிஞ்சிட்ட. அப்புறம் எதுக்கு என் புள்ளைய குறை சொல்ற?
ஆமா, அப்படி நான் பேசும் போதெல்லாம் என் வாயை கிழிச்சிடுவேன், மூஞ்ச உடைச்சிடுவேன்னு சொன்னாரு. அதை நீங்களும் தானே கேட்டுட்டு இருந்தீங்க. இப்ப சொத்தே நமக்கு இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் என்னமோ ஒரேடியா அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க.
ஆமாமா, சொத்து போனா போகுது. இப்ப எங்க குடும்ப சொத்தை காஞ்சனாங்கிறது இப்பதானே எங்களுக்கு புரிஞ்சுது.
ஆஹா,
என்னடி ஆகா ஓஹோங்கிற? எங்க அம்மா எப்ப அந்த சீதா அம்மாவை பார்த்துட்டு வந்ததோ அப்பவே காஞ்சனாவை என் தங்கச்சி ஏத்துட்டு இருக்கணும். அப்ப இந்த மரமண்டைக்கு எதுவும் ஏறாம போயிருச்சு.
உங்க மரமண்டைக்கு என்ன எரிச்சோ. காஞ்சனாவோட சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் மாறிட்டேன். இத பாருங்க, இந்த சொந்தோ பந்தோ பாச பிணைப்பெல்லாம் வீட்டுக்கு வெளியே வச்சுக்கோங்க, இங்க வேண்டாம்.
ஆஹா, ஏமா நீ ஏமா டென்ஷன் ஆகுற?
ஜெயந்தி, என்ன பேசுற நீ?
நான் அவகிட்ட பேசிக்கிறேன். ஏண்டி அடியே, அவ என் தங்கச்சிடி, அவ வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
நான் உங்க பொண்டாட்டி, இந்த வீட்டு மூத்த மருமக. அவ இங்க வரக்கூடாது, வர விட மாட்டேன்.
அவ வந்தா என்ன பண்ணுவ? வீட்டு வாசல்ல welcome போட நிப்பியா, இல்ல உள்ள காலை வச்ச காலை வெட்டிடுவியா?
அவளால என் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சா நீங்க சொன்னதை செய்யக்கூட தயங்க மாட்டேன். ஆமா.
டேய், என்னடா இவ இப்படியெல்லாம் பேசிட்டு போறா, நீ பாட்டுக்கு பேசாம நிக்கிற?
இது ஒரு ரகம்மா. நாம என்ன பேசினாலும் அதுக்கு எதிர்த்து பேசணும், இல்லைன்னா தலை வெடிச்சு போயிடும். இதெல்லாம் ஒரு சில ஜாதிக. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, ஒரு புது வழி கண்டுபிடிச்சு அவளை எப்படியாவது நான் அடக்கிறேன். நீ இங்கேயே இரு. ஏ ஜெயந்தி,
என்னவோ போடா.
மரியா ஜோன்ஸ் அளித்திருந்த ஜாமீன் மனுவை பரிசீலித்ததில் அவருக்கு 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்து ஜாமீனும் 10,000 ரொக்கத்திற்கு தனிநபர் ஜாமீனும் வழங்கப்படுகிறது. நிபந்தனையுடன் கூடிய இந்த ஜாமீனில் மரியா சென்னை நகரை விட்டு வெளியே எங்கும் செல்வதற்கு அனுமதி இல்லை. அவரது பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் தினசரி காலை 10 மணிக்கு கையெழுத்திட வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்படுகிறது.
ரோசியம்மா, அந்த அபராதம் கட்ட வேண்டிய 10,000 எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கட்டிடலாம். ஆனால் 3 லட்சத்துக்கு சொத்து பத்திரம் கேட்குறாங்களே, என்ன பண்ணுவேன்? எனக்கு ஒன்றுமே புரியலையம்மா.
ஐயா, உங்களுக்கு ஊர்ல ஏதாவது சொத்து இருக்காங்கய்யா?
எங்கம்மா, ஊரில் நான் இருக்கிற வீடே வாடகை வீடு, இங்கே மரியா இருக்கிற வீடும் வாடகை வீடு தான். எனக்கு ஒன்றும் புரியலம்மா.
ஐயா, நான் இருக்கிறதே நீங்கள் மறந்துட்டீங்களா? என் வீட்டு பத்திரத்தை நான் கொண்டு வரேன், நீங்கள் கவலைப்படாதீங்க ஐயா.
அப்பா, என் ஆயுசு முழுக்க நான் ஜெயிலே இருக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கண்டவங்களோட உதவி மூலமா நான் வெளியில வரணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. இப்படி சம்மந்தம் இல்லாதவங்க கிட்ட எல்லாம் கையேந்தி எப்படியாவது நான் வெளியில வரணும்லாம் நினைக்காதீங்க. அப்படியே நீங்க நினைச்சாலும் நான் வெளியில வரமாட்டேன்.
இப்படி பிடிவாதம் இருந்தா எப்படி அம்மா? நான் என்ன?
ஹலோ சார், நான் கலியமூர்த்தி பேசுகிறேன். ஆமாம் சார், மரியாவுக்கு ஜாமீன் கிடைச்சிச்சு.
ஜாமீன் கொடுத்துட்டாங்களா?
ஆமாம் சார். நீங்கள் ஏன் சார் கவலைப்படுறீங்க? 10,000 ரூபாய் அபராத பணமும் 3 லட்ச ரூபா சொத்து ஜாமீனும் கட்ட சொல்லி கோர்ட்டு உத்தரவு. அவ்வளோ பணத்துக்கு அவள் எங்கே சார் போவா? அந்த 10,000 வேணா அவள் அப்பா எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கட்டிடுவான். 3 லட்ச ரூபா சொத்து ஜாமீனுக்கு அவள் எங்கே போவா? அப்புறம் சார் இன்னொரு விஷயம், அந்த ஆண்டவரப்பு 3 லட்ச ரூபா சொத்து ஜாமீன் தரேன்னு சொன்னான். ஆனால் இவ மூஞ்சில அடிச்ச மாதிரி உன்னுடைய சொத்து பத்திரம் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டா சார். ஆமாம் சார், நிச்சயமா சார். அவள் வெளியே வர முடியாதுங்கிறது மட்டும் இல்லை, உள்ளே போகிறது நிச்சயம்.
யோ, இந்த சந்தோஷத்தை நம்ம கொண்டாடியே ஆகணும். உடனே வீட்டுக்கு புறப்பட்டு வா.
சார், எனக்கு கோர்ட்டில் இன்னொரு கேஸ் இருக்கு, அதை முடிச்சுட்டு வேணா வரேன் சார். மத்தியானம் வந்துடுறேன் சார்.
வந்துறியா? சீக்கிரம் வந்துரு.
Thank you sir. Okay sir.
நமக்குன்னு உதவுறதுக்கு வேற யாரும் இல்லாத நேரத்தில் நான் உதவி செய்யறேன்னு வந்த அப்புவையும் உதாசீனப்படுத்தி பேசிட்டாளம்மா. இப்போ நாம யாருக்கிட்ட போய் கேட்கறதுன்னு புரியலையேம்மா. ரொக்க பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம், சொத்து பத்திரத்துக்கு என்ன பண்றது?
இந்தாங்க சார், என் வீட்டு பத்திரம்.
அம்மா, நீ எப்படியம்மா இங்கே?
சார் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல இந்த பத்திரத்தை கொடுத்துட்டு மரியாவை கூட்டிட்டு வாங்க போங்க. என்ன யோசிக்கிறீங்க?
அம்மா, என்ன செய்ய போறோம்னு புரியாம தவிச்சிட்டு இருந்தப்போ நீ சொத்து பத்திரத்தோட வந்து நிக்கிறியே. உன்னை பார்த்தா மாதாவை பார்க்குற மாதிரி இருக்குமா?
ஐயோ என்ன சார் இது பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு? நான் உங்க பொண்ணு மரியா மாதிரி தானே? புடிங்க. தேவையான நேரத்துல தேவையான இடத்துக்கு தெய்வம் நம்மளை கொண்டு போய் விட்டுடுங்கிறது சரியா இருக்கு. திருப்பதியில இருந்து மண்ணி கொண்டு வந்த பிரசாதத்தை மரியாவை நேர்ல பார்த்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு போலான்னு வீட்டுக்கு போனேன். அப்பதான் சென்ட்ரி சொன்னாரு நீங்க எல்லாம் கோர்ட்ல இருக்கிறதா. வீட்ல இருந்து நேரா இங்கதான் வந்தேன். நீங்க ரோசி அம்மா கிட்ட சொத்து பத்திரத்துக்கு என்ன பண்ணலான்னு பேசிட்டு இருந்தது நான் கேட்டேன். அப்படியே வீட்டுக்கு போய் இந்த பத்திரத்தை எடுத்துட்டு வந்துட்டேன்.
அம்மா, இப்போ நீ இருக்கிற நிலைமையில
எனக்கு என்ன சார், எல்லா கஷ்டமும் பழகி போச்சு. நான் என் வீட்டு பத்திரத்தை கிருஷ்ணகிரி கிட்டப்பாங்கிற ஒரு அயோக்கிய கிட்ட கொடுத்து தவிச்சு போய் நின்னப்போ அதை மீட்டு கொடுத்தது மரியாதைனே. இப்போ இது அவங்களுக்கு உபயோகப்படலன்னு வைங்க, இது என்கிட்ட இருக்கிறதே வேஸ்ட். புடிங்க இதை பாருங்க. நீங்க இதை வாங்கிக்கலன்னு வைங்க, நீங்க என்ன உங்க மகளை ஏத்துக்கலன்னு தான் அர்த்தம்.
அம்மா, நீ எனக்கு மக இல்லம்மா, பெத்த தாய் மாதிரி உதவி இருக்கிற.
ஐயோ என்ன சார் நீங்க வாங்க வாங்க
ரோசியம்மா, நீங்க எங்கே இருங்க. நானும் காஞ்சனாவும் போய் சொத்து ஜாமீன் கொடுத்துட்டு போய் மரியாவை கூட்டிட்டு வந்துடுறோம்.
சரிங்க ஐயா.
ஆ.
வாங்க, சீக்கிரம் வாங்க.
அப்பா.
விஷயம் தெரியாம ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேல கலியமூர்த்தி. எனிவே, எனக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு.
எப்போ எப்போ எப்படி?
இந்த பூமியில எல்லாருமே கலியமூர்த்தியாவே இருந்துட்டா பூமி தாங்காதுன்னு தான் இந்த மாதிரி சில நல்லவங்களையும் படைச்சிருக்காங்க.
நீ ஜாமீன்ல வெளியே வந்துட்டதுனால தப்பிச்சிட்டதா அர்த்தம் இல்லை.
ஏ, நீ எனக்கு சஸ்பென்ஷன் வாங்கி கொடுத்தேங்கிறனால நீ யோகியன்னு அர்த்தம் கிடையாது. நீ என்கிட்ட இனிமே தப்பிக்கவும் முடியாது. உனக்கு இனிமே நிம்மதியே கிடையாது, எழுதி வச்சுக்கோ. உனக்கு மட்டும் இல்ல, தன்கிட்ட இருக்கிற பதவிக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க தெரியாம உனக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு அந்த ஹோம் செக்ரட்டரி, அவருக்கும் இதே கதிதான். இனிமே உனக்கும் உன் ஹோம் செக்ரட்டரிக்கும் சிம்ம சொப்பனமா இருக்க போறவன் நான் தான். என்னை தீத்து கட்டிடலாம் நீ நினைக்கலாம், ஆனா செத்தாலும் பேயா பிசாசா வந்து உங்க ரெண்டு பேரோட நிம்மதியை கெடுத்து சின்ன பின்னமாக்கிடுவேன். உங்களுக்கு தூக்கம் கெட்டு நிம்மதி கெட்டு மன உளைச்சல் எடுத்து நாய பேய பைத்தியமா ரோட்ல அலையிற வரைக்கும் நான் விட மாட்டேன்டா. சொல்லிவே உங்க ஆபீசர் கிட்ட. போலாமாங்க?
ஹலோ, ஆமா சார், நான் கலியமூர்த்தி பேசுறேன். யோ
வணக்கம் சார்.
என்னையா மரியா வராதனால ரொம்ப கவலையா இருக்க போல இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
என்னையா ஒன்றும் இல்லை? அடப்பாவி, அந்த மரியாவை அநியாயமா அடிச்சு ஸ்டேஷனுக்கே வரவிடாம பண்ணிட்டியே.
சார் நான் என்ன சார், நீங்கள் சொல்லித்தானே சார் நான் அவங்கள அரைஞ்சேன்.
கரெக்டு தான்யா. ஆமா, உன் மரியா மேடத்தை தேள் கொட்ட வந்தப்போ காலாலேயே நசுக்கி தேளை சாகடிச்சு உன் மரியா மேடத்தை காப்பாத்தினியாம? ஆ? யோ, இப்ப நான் தான் உனக்கு மேலதிகாரி. நான் என்ன பண்றேன், ஒரு பாம்பை பிடிச்சிட்டு வந்து என் காலுகிட்ட போட்டுடுறேன். அந்த மரியா மேடத்தை காப்பாத்தின மாதிரி என்னையும் நீ காப்பாத்துவியா?
என்னையா பாம்புக்கு பயப்படுறியா?
இல்லை சார்.
எனக்கு பயப்படுறியா?
ஆமாம் சார்.
அப்போ பாம்பை விட நான் மோசம்ன்றியா?
இல்லை சார், அது வந்து
பயப்படணையா? இப்படித்தான் பயப்படணும். ஏன்னா இனிமே நான் தான் உங்க எல்லாருக்கும் மேலதிகாரி. அந்த மரியா கிட்ட நடிச்சு நல்ல பேர் வாங்கின மாதிரி என்கிட்ட நடிக்க கூடாது. அந்த மரியா இனிமே வரமாட்டா. சோ எல்லாரும் அவளை மறந்துடுறீங்க.
வந்துட்டேன் களிமூர்த்தி.
நீ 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 எப்படி டியூட்டிக்கு வந்த?
நான் டியூட்டிக்கு வரல களிமூர்த்தி.
பின்ன எதுக்கு வந்த? என்ன சுட்டாத, என்ன சுட்டாத, சுட்டாத, ஐயோ என்ன சுட்டாத, என்ன சுட்டாத, என்ன சுட்டாத, என்ன சுட்டாத, சுட்டாத.
பயப்படாத. இந்த தடவை நான் துப்பாக்கி எடுத்தது உன்னை சுடுறதுக்காக இல்ல. உன்னை மட்டும் சுட்டு என்ன பிரயோஜனம்? உன்ன மாதிரி இன்னும் எத்தனையோ அயோக்கியங்க இருக்குதானே செய்றாங்க. அதனால நீ, இந்த ஹோம் செக்ரட்டரி, இவங்கெல்லாம் இந்த ஜென்மத்துல கடைசி வரைக்கும் திருந்த போறது கிடையாது. சே, உங்களோடலாம் போராடி போராடி எனக்கு தான் என் வெறுத்து போச்சு. உங்களோடலாம் நான் இதுக்கு மேலே இருந்தேன்னா என் மனசு தான் என் அழுக்காகும். அதனால உங்களோடலாம் இருந்து இருந்து போராடுறதை விட நான் சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா நான் உன்னை நிம்மதியா விட்டுருவேன் மட்டும் நினைச்சிடாத. வருவேன், வருவேன்டா, நானே உங்களை தேடி வருவேன்.
Madam, madam.